தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வணக்கம். தேவாரப் பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்கருகாவூர் என்ற ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு முல்லைவனநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் பண்ணப் போகிறோம். காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவாரப் பாடல் பெற்ற தலங்களில் இது பதினெட்டாவது தலமாகும். இத்தலத்தில் அம்பாளின் திருப்பாதத்தில் வைத்து பூஜை செய்து கொடுக்கப்படும் நெய்யினை குழந்தை வரம் வேண்டி வரும் தம்பதியினர் நாற்பத்தெட்டு நாட்கள் அம்மனை நினைத்து நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் தொடர்ந்து சாப்பிட்டு வர கரு உண்டாகும் என்றும் அம்மனின் அருளால் அவர்களுக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் கருப்பை கோளாறுகள், நோய்கள் முதலியவைகளும் அம்மனின் அருளால் நீங்கப் பெறுவதாகவும் கூறப்படுகிறது. அன்றைய காலத்தில் நித்திருவர் வேதிகை என்ற தம்பதியினர் நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாமல் மனம் வருந்தினர். அதனால் அவர்கள் இத்தலத்திற்கு வந்து இத்தலத்தில் தவம் செய்து கொண்டிருந்த கௌதமர் மற்றும் கார்கேயன் முனிவர்களிடம் தங்களுக்கு மகப்பேறு இல்லாத நிலையை கூறி அவர்களின் அருளை வேண்டினர். அம்முனிவர்கள் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் முல்லைவனநாதரையும் அம்மனையும் வழிபட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்று கூற நித்திருவர் வேதிகை தம்பதியினர் இத்தலத்தின் இறைவனையும் அம்பாளையும் வழிபட்டு குழந்தை பாக்கியம் பெற்றதாக தலபுராணம் கூறுகிறது. மேலும் வேதிகை கர்ப்பமாக இருந்தபொழுது சோதனையாக கருச்சிதைவு ஏற்படும் சூழல் ஏற்பட இத்தலத்தில் அருள்பாலிக்கும் அம்மன் ஒரு தாயாக இருந்து கருவை காத்து அவர்களுக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. இப்படி அம்மனின் அருளால் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுத்த அத்தம்பதியினர் அம்மனிடம் தங்களைப் போன்று குழந்தை வரம் வேண்டி இத்தலத்திற்கு வரும் தம்பதியர்களுக்கு குழந்தை வரம் அருள வேண்டும் என்று வேண்ட அவர்களின் வேண்டுதலின்படி இன்றளவும் இத்தலத்திற்கு குழந்தை வரம் வேண்டி வருபவர்கள் அம்மனின் அருளால் குழந்தை வரம் பெறுவதாகவும் கூறப்படுகிறது. இத்தலத்தில் அம்மனை வேண்டி குழந்தை வரம் பெற்ற தம்பதியர்கள் பலர் குழந்தை பிறந்தவுடன் இத்தலத்திற்கு வந்து தங்கள் குழந்தைகளை அம்மன் சன்னதியின் முன் அமைந்துள்ள தொட்டிலில் இட்டு நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கமாக உள்ளது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.